ஆண்டவரை போல பரிசுத்தர் ஒருவரும் இல்லை. அப்படியே கண்களை மூடி சொல்லுங்க, உம்மை போல பரிசுத்தர் யாரும் இல்லை அப்பா. அப்பா எங்களை நம்பாதீங்க அப்பா. நாங்கள் எப்போ சரியில்லையே எங்களை தள்ளிவிட்டு உமக்கு பிரியமானவர்களை நீங்கள் ஊழியத்தில் வையுங்க ஆண்டவரே. என்னை அதிக நாளும் வைக்காதீங்க ஆண்டவரே. அப்படி நீங்க அதிக நாள் வச்சா நான் என்னைக்கு வந்தாலும் மாறி மாறி வேற ஏதோ சொல்லி சொல்லி ஜனங்களை குழப்புவேன். நீங்க மட்டும்தான் அதிக நாள் இருக்கணும். ஏன்னா நீங்க மாறாதவர், நீர் பாவம் செய்யாதவர், நீர் என்றென்றைக்கும் ஆண்டவரே நிலையா நிற்கக்கூடியவர். அப்ப நாங்க மாறுகிறோம் என்றால் நாங்க சாவது கூட நல்லதுன்னு தான் நாங்க நினைக்கிறோம். நாங்க செத்தா பல பொய்கள் எங்க மனசுல இருந்து வர பல பொய்களை நாங்கள் ஜனங்களுக்கு கற்றுக் கொடுக்காம போலாம். நீ சத்தியபரர், நாங்க ஏதோ எரிச்சலை வச்சுட்டு பொய்யை கூட சொல்லி கொடுத்துருவோம். எனவே நாங்கள் மரிப்பது கூட நல்லதுதான் என்று நாங்கள் சொல்லுகிறோம். மற்ற தவிர இந்த உலகத்துல வேற எதுவுமே எங்களுக்கு ஆண்டவரே அப்பா மேன்மையானது அல்ல என்பதை நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். அப்பா நீரே உயர்ந்திருப்பீராக. ஹல்லேலூயா.